ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் Sathiyathin Satham என்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற செய்தியுடைய தலைப்பு, எங்கே இருந்தோம் எதற்காக மீட்கப்பட்டோம் என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தராகிய தேவன் தாமே மனிதனை மண்ணிலிருந்து படைத்தார். அவனை படைக்கிற போது தேவன் அவருடைய சாயலாகவும் அவருடைய ரூபத்தின்படியும் படைத்தார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அவர் படைத்த எல்லா படைப்புகளுக்கும் மகுடமாக மனிதனை படைத்தார். மனிதனுக்கு ஆளுகையும் அதிகாரத்தையும் தேவன் கொடுத்தார் என்றெல்லாம் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படி படைக்கப்பட்ட அந்த மனிதனானவன் பிசாசின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக அவன் செயல்பட்டபடினால் அவன் பாவத்துக்குள்ளானான். பாவம் அவனுக்குள்ளே வந்தது. அவன் பாவத்தினாலே வீழ்ச்சி அடைந்தான். அவன் மட்டும் வீழ்ச்சி அடையாமல் அவன் மூலமாக இந்த இயற்கை உலகம் விழுந்து போனது என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. அந்த அடிப்படையில் இருக்கிற போது இப்படி விழுந்து போன இந்த மனிதன் மீட்கப்படுவதற்கு தேவன் ஒரு பெரிய ஒரு திட்டத்தை அவர் ஏற்பாடு செய்தார். நாம் எல்லாரும் அறிந்ததுதான். அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு ஒளியாக அவர் அனுப்பினார். பாவங்களை தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாக அவர் அனுப்பினார். அவருடைய ரத்தத்தின் மூலமாக மீட்பின் செயலை நிறைவேற்ற தேவன் திட்டம் கொண்டார். அப்படி அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பாக, நாம் எல்லாம் மீட்கப்படுவதற்கு முன்பாக மனிதன் எங்கே இருந்தான், எப்படிப்பட்ட நிலைமையிலே அவன் இருந்தான், அவன் அங்கிருந்து மீட்கப்பட்ட போது அவனுக்கு கொடுக்கப்பட்டதான பொறுப்பு என்ன, அவனுடைய நிலை எவ்வளவாக உயர்த்தப்பட்டது என்பதுதான் இந்த செய்தியுடைய கருத்தாக இருக்கிறது. அதற்கு ஆதாரமாக 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9, 10 2 வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள் என்று இந்த வசனம் மிக தெளிவாக போதிக்கிறதை பார்க்க முடிகிறது. நாம் மீட்கப்படுவதற்கு முன்பாக எங்கே இருந்தோம், எந்த சூழ்நிலையிலே நாம் இருந்தோம் என்று சொன்னால் அந்தகாரமான இருளிலே நாம் இருந்தோம் என்று நாம் பார்க்கிறோம். அந்தகாரமான சூழ்நிலை என்று சொன்னால் ஒளி புகாத இருள் என்று சொல்லலாம், காரிருள் என்று நாம் சொல்லலாம். இதை வேதம் இருளை எவ்விதமாக அது போதிக்கிறது என்று சொன்னால் பாவம் என்று போதிக்கிறது. இருள் என்றால் பாவம், இருளின் அதிகாரம் என்றால் பாவத்தின் அதிகாரம், சத்துருடைய அதிகாரம் என்றெல்லாம் வேதம் நமக்கு போதிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. மீட்கப்படுவதற்கு முன்பாக மனிதனானவன் அந்தகாரத்துக்குள்ளே இருந்தான், அதாவது பாவத்துக்குள்ளே அவன் இருந்தான். இரண்டாவது, தேவனற்றவனாக இருந்தான், அதாவது மெய்யான தெய்வத்தை குறித்ததான அறிவற்றவனாக, அவரோடு தொடர்பு கொள்ள முடியாதவனாக, இயலாதவனாக அவன் இருந்தான். இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதியாக பார்க்கிற பொழுது யூதன் அல்லாதவனாக இருந்தான் என்று நாம் என்ன செய்யலாம், நாம் பொருள் கொள்ளலாம். அடுத்ததாக இரக்கம் பெறாதவர்களாக இருந்தார்கள். மனித இனம் இரக்கம் பெறாத ஒரு நிலையில இருந்தது என்று சொல்லப்படுகிறது. இரக்கம் பெறாதவர்களாக, தண்டனைக்கு உரியவர்களாக நாம் இருந்தோம். நமக்கு இரக்கம் காண்பிப்பதற்கான எந்த ஒரு முகாந்தரமும் நமக்கு அங்கே இல்லாமல் இருந்தது. நமக்காக பரிந்து பேசுகின்ற ஒருவர் அங்கே இல்லாமல் இருந்தார் என்றெல்லாம் நாம் என்ன செய்யலாம், அந்த வார்த்தைக்கு நாம் பொருள் கொள்ளலாம். இப்படிப்பட்ட இந்த நிலைமையிலிருந்து தேவன் தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபாதார பலியின் மூலமாக, அவருடைய பரிசுத்தமான இரத்தத்தின் மூலமாக நம்மை மீட்டெடுத்தார். மீட்டெடுத்து நாம் எல்லோருக்கும், மீட்கப்பட்ட எல்லோருக்கும் ஒரு பொறுப்பை தேவன் கொடுத்திருக்கிறார். அது என்ன பொறுப்பு என்று சொன்னால், அவருடைய புண்ணியங்களை அறிவிப்பது. அதாவது அந்தகாரமான இருளிலிருந்து அவர் அழைத்து ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு நம்ம என்ன செஞ்சாராம், கொண்டு வந்து சேர்த்தாராம். எதற்காக சேர்த்தாராம்? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி அவர் சேர்த்தார் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. புண்ணியங்கள் என்று சொன்னால் தேவனுடைய மேன்மைமிக்க அந்த செயலை, மீட்பின் செயல் என்பது மிக மிக மேன்மையானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் யாவரும் மனித இனம் முழுவதும் தேவனுக்கு சத்துருக்களாக நாம் இருந்தபோது தேவன் தன்னுடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அவர் கிருபாதார பலியாக அனுப்பினார். இந்த மேன்மை மிகப்பெரியதாக இருக்கிறது அருமையானவர்களே. இந்த மேன்மையின் நற்செய்தியை நாம் அறிவிக்கிறவர்களாக, இந்த நற்செய்தியை அறிவிப்பது மட்டுமல்ல, அதன் அடிப்படையிலே வாழ்ந்து காண்பிக்கிறவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும், நமக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அடுத்ததாக மீட்கப்பட்டிருக்கிற நம்முடைய உயர்நிலை என்ன, மேன்மையான நிலை என்ன? முதலாவது நாம் இருளில் இருந்தோம், தேவனற்றவர்களாக இருந்தோம், இரக்கம் பெறாதவர்களாக, தண்டனைக்குரியவர்களாக இருந்தோம். இப்பொழுது பொறுப்புக்குள்ளே வந்திருக்கிறோம், புண்ணியங்களை அறிவிக்கிற பொறுப்புக்குள்ளே வந்திருக்கிறோம். இப்படி வந்திருக்கிற நமக்கு தேவன் ஒரு உயர்ந்த ஒரு நிலையை தேவன் கொடுத்திருக்கிறார். ஒரு மேன்மையான ஸ்தானத்தை, மேன்மையான இடத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வசனங்கள் சொல்லுகிறது, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. நாம் யாவரும் தெரிந்து கொள்ளப்பட்டு, முன்குறிக்கப்பட்டு, அழைக்கப்பட்டு, தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாக நாம் இருக்கிறோம். அடுத்ததாக ராஜரீகமான ஆசாரியர்களாக நாம் இருக்கிறோம். தேவனுடைய அவருடைய தெரிந்தெடுக்கப்பட்ட ஆசாரியர்களாக, அவருடைய ராஜ்யத்துக்குரியதான வேலையை செய்கின்ற, அவரை தொழுது கொள்கிற, தொழுகை நடத்துகிற ஆசாரியர்களாக நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக பரிசுத்த ஜாதி என்று சொல்லப்படுகிறது. இதை எப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்ல, பரிசுத்த இனம் என்று நாம் சொல்லலாம். பரிசுத்த இனமாக தேவன் தெரிந்து கொண்டார். உலகம் முழுவதும் மக்கள் பாவத்தில் இருக்கிற பொழுது தேவன் முன்னறிந்து நம்மை தெரிந்து கொண்டு அவருடைய ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்தமான இனமாகவும், தேவன் தேர்வு செய்த ஒரு பரிசுத்த இனமாக, பரிசுத்த முத்திரை பெற்ற இனமாக தேவன் நம்மை அவர் பிரித்தெடுத்தார். அடுத்ததாக தேவனுடைய சொந்த பிள்ளைகளாக அவர் மாற்றியிருக்கிறார். சொந்த பிள்ளை என்ற அந்த இடத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். தேவனிடத்திலே நமக்கு உரிமை இருக்கிறது. அப்பா பிதாவே என்று அழைக்கிற உரிமை நமக்கு தேவன் அவருடைய குமாரன் மூலமாக நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக இரக்கம் பெற்றவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, அவர் மூலமாக பிதாவிடத்திலே இரக்கம் பெற்றவர்களாக, எப்போதும் அவர் சமூகத்தை நாடுகின்றதான இரக்கத்தை பெற்றவர்களாக நாம் இருக்கிறோம். அருமையானவர்களே, நாம் மீட்கப்படுவதற்கு முன்பாக இருந்த நிலைமையை பார்க்கிற போது மிகுந்த வேதனை அளிக்கிறது. ஆனால் மீட்கப்பட்ட பிறகு நாம் பார்க்கிற போது நம்முடைய நிலைமை எவ்வளவு உயர்வாக இருக்கிறது. இது நம்மால் வந்ததல்ல, இது தேவனால் நமக்கு அருளப்பட்டதாக இருக்கிறது. ஆகவே இந்த நிலையில இருக்கிற நாம் இந்த நிலைமைக்கு ஏற்றபடி, தேவன் கொடுத்த அந்த இடத்துக்கு ஏற்றபடி நாம் வளர்ந்து ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து அவர் நாமத்தை நாம் உயர்த்துவோம். ஆச்சரியமான ஒளியிடத்திலே வந்திருக்கிறோம் என்பதை வாழ்ந்து காண்பிப்போம். அவருடைய புண்ணியத்தை, அவருடைய மேன்மைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லி அநேகரை அவர் ராஜ்யத்துக்கு உட்படுத்துவோம். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். மற்றவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.